ஒரு பள்ளி ஆசிரியர் வகுப்பில் ஒரு மாணவன் பள்ளிக்கூடம் வர்றதே கிடையாது, சரியாக படிக்கிறதும் கிடையாது. அவனை தேடிட்டு வீட்டுக்கு போகிறார். அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க வீட்டில் அவங்க தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, இந்த பையன் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. உடனே ஆசிரியர் போய் கேட்குற, ஏங்க உங்கள் பையனை பள்ளிக்கூடம் அனுப்பாமல் இருக்கிறீங்களே, அவனுக்கு எப்படி அறிவு வரும் அப்படின்னு. அவங்க அம்மா சொல்லுது, என் பையன் பள்ளிக்கூடம் வரமாட்டேங்கிறான் சார், அவனுக்கு ஏற்கனவே இயற்கையிலேயே அறிவு பயங்கரமாக இருக்குதுங்க, அவன் பள்ளிக்கூடம் வந்து மட்டும் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு ஆசிரியர் கேட்டார். ஏங்க இயற்கையாகவே அறிவு இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாங்களா? இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லிட்டான்னா அவனுக்கு இயற்கையிலே அறிவு இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா அப்படின்னு சரின்ட்டாங்க. உடனே அந்த பையனை கூப்பிட்டு கேட்டார், டேய் ராமாயணத்தில் ஜனகன் இருந்தார் இல்லையா, அவருடைய வில்லை உடைச்சது யார் அப்படின்னு. உடனே அந்த பையன் அப்படியே கண்ணில் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டான். சார் நான் அந்த வில்லை பார்க்கவே இல்லைங்க சார், நான்லாம் உடைக்கலைங்க சார், நான் என்னென்ன தெரியலைங்க சார், நான் வீட்லேயே தான் சார் இருக்கிறேன் என்னாலா அப்படின்னு. உடனே அவங்க அம்மாட்ட கேட்குறாரு, பார்த்தீங்களாம்மா ஜனகனோட வில்லை உடைச்சது யாருன்னு கேட்டால் தெரியலிங்கிறான், இவன் உடைக்கலைங்கிறான், இதான் உன்னுடைய அறிவா அப்படின்னு. உடனே அவங்க அம்மா சொல்லுது, சார் என் பையனை பற்றி நீங்கள் குறை சொல்லாதீங்க, என்னுடைய பையன் வந்து உடைச்சா உடைச்சேன்னு சொல்லிடுவான், அதனால் உடைக்கல, வேறு யாரோ உடைச்சிருக்கிறாங்க, அவங்கள போய் கேளுங்க, எதுக்கு என் பையனை கேட்குறீங்க அப்படின்னு. உடனே ஆசிரியர், ஐயோ இந்த அம்மாவுக்கும் தெரியல. உடனே பாட்டிமா வந்தாங்க. பாட்டிமாவை கூப்பிட்டு, பாட்டிமா பாருங்க என்னங்க குடும்பம், ஒரு ஜனகனோட ராமாயணத்தில் ஜனகனோட வில்லை உடைச்சது யாருன்னு கேட்டால் தெரியலிங்கிறாங்க, என்ன நாலேஜ் இது, பள்ளிக்கூடம் வந்தால் தான் தெரியும். உடனே அந்த பாட்டிமா சொல்லுது, சார் நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் பேரன் தான் அதை உடச்சிருப்பான், நீங்கள் அந்த வில்லு எவ்வளோன்னு சொல்லுங்கள், நான் கூட காசு தந்துடுறேன், இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்க அப்படின்னா. ஆசிரியர் அப்படியே தலை தலையாக அடிச்சுட்டா, ஐயோ இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே இப்போ பார்த்தா தாத்தா வந்தார். தாத்தா வந்தோன்னே ஒரு தாத்தாட்ட கேட்குறாரு, தாத்தா என்ன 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 பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைங்கிறாரு. உடனே ஆசிரியர் சொல்கிறார், பாருங்க பையனை கேட்டால் வில்ல அவன் உடைக்கலைங்கிறான், அம்மாவை கேட்டால் அவன் பொய் சொல்ல மாட்டேங்கிறான், பாட்டியை கேட்டால் அது காசு தரங்கிறாங்க, இப்போ ராமாயணத்தில் ஜனகனோட வில்லை உடைச்சது யாருன்னு உங்களுக்காக தெரியுமா அப்படின்னு. உடனே தாத்தா சொன்னார், ஏப்பா நீ வேறு, நான் உடைக்காத வில்ல அந்த காலத்தில் நாம் தெரு தெருவா போய் எல்லா வில்லையும் உடைச்சிட்டு தானே வருவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். ஆசிரியர் பயங்கரமாக கடுங்கோபம் உடைஞ்சிட்டார். இதுக்கு தாங்க படிக்கிறங்கிறது. ராமாயணத்தில் ஜனகன் வில்லை உடைத்தது ராமபிரான். இதைத்தான் கல்வியினோட அவசியத்தை பற்றி சொல்றார். எல்லா நாளும் மீந்திரும் கல்வி இல்லா வீட்டை இருண்ட வீடென்று நரம்பிலார் படிப்பில் நிறைந்த குடித்தனம் நரம்பி துடிப்பில் நிறைந்த சுடுகாடு என்க அறிவே கல்வியாம், அறிவிலா குடும்பம் நெறிகாணாது நின்றபடி விழும். ஆகவே படிக்கணும், படித்தோம்னா தான் நல்ல அறிவு கிடைக்கும், நல்ல அறிவு கிடைத்தால் தான் நல்ல சிந்தனைகள் உதயமாகும். திருக்குறள் பாட்டுக்கு பாட்டு. இதுவரை நம்ம வந்து திரைப்படத்தில் தான் பாட்டுக்கு பாட்டு பார்த்துருப்போம். திருக்குறளை பாட்டுக்கு பாட்டா அப்படின்னா, பாட்டுக்கு பாட்டுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டை முடிக்கிறப்போ ஒரு பெல் அடிக்க ஏதோ ஒரு வார்த்தையில், அந்த வார்த்தையில் எதுன்னு பெல் அடிச்சதோ அந்த உடனே அவர் அடுத்த வார்த்தையை ஆரம்பித்து இன்னொருத்தர் ஆப்போசிட்டில் இருக்கிறவர் பாடுவார். இதுதான் சாதாரண சினிமா பாட்டு. இப்போ நாம் வந்து திருக்குறளே பாட்டுக்கு பாட்டு செய்யலாம். இப்போ இதன் மூலமாக மாணவருடைய திருக்குறள் ஆர்வம் பெருகும். திருக்குறள் நமக்கு தெரியாமலேயே நம் ரத்தத்தில் கலந்துவிடும். உதாரணமாக ஒரு சின்ன போட்டியை நடத்தி பார்ப்போம். முதல்ல நான் தான் நடுவர், போட்டியாளர் 2 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே நான் தான் இருந்தாலும் கற்பனையாக வச்சுக்கோங்க. திருக்குறள் பாட்டுக்கு பாட்டு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். முதலாவதாக நான் ஒரு திருக்குறளை பாடுவேன். அதில் 7வது சீர், அதனுடைய முதல் எழுத்து எதிரணியினர் பாட வேண்டும்.
டடன் டன் டன் அந்த மியூசிக் போட்டுறாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதில் கடைசி சீர் ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்குது. ஊ பாடுங்க. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையிலே கல்லாதவர். கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்லாதவர் முடிஞ்சிருக்குது. கா கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கடைசியில் தா அப்படின்னு முடிஞ்சிருக்குது. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிதுன்னுயிர் நீக்கும் வினை. கடைசியில் வி அப்படின்னு முடிஞ்சிருக்குது. வினைக்கண் வினைகடல் ஓம்பல் வினை குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்குது. உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையிலே கல்லாதவர். கடைசியில் கான்னு முடிஞ்சிருக்குது. உடனே கற்றிலனாயினும் கேட்க அஃது ஒருவருக்கு ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை. கடைசியில் தூ அப்படின்னு முடிஞ்சிருக்குது. துணை நலம் ஆக்கம் தரும், வினை நலம் வேண்டி எல்லாம் தரும். கடைசியில் தா அப்படின்னு முடிஞ்சிருக்குது. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். கடைசியில் சி அப்படின்னு முடிஞ்சிருக்குது. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். இதாங்க போட்டி. இப்படி வச்சோம்னா மாணவருடைய போட்டி அதிகமாகும். போட்டி எங்கே இருக்குதோ அங்கே தான் வெற்றி இருக்கும். ஆகவே இந்த செயல்பாட்டை வகுப்பில் செய்து மாணவருடைய திருக்குறள் ஆர்வத்தை பரப்ப நாம் அனைவரும் முயற்சி செய்வோம். நன்றி.
இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்களும் அவருடைய சீடர் அபூபக்கர் அவர்களும் ஒரு காட்டின் வழியே சென்று கொண்டிருந்தார்கள். அடர்ந்த காடு. நபிகள் நாயகம் சிறிது நேரம் ஓய்வெடுக்க விரும்பினார். உடனே ஒரு மரத்தடியில் படுத்துக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்போ அபூபக்கர் பாதுகாப்பாக இருக்கார் நபிகள் நாயகத்துக்கு. அவர் படுத்த இடத்துல பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு புத்து இருக்குது. அந்த பாம்பு புத்து நபிகள் நாயகம் நடந்து வந்த களைப்பில் இருந்து தூங்கிடுறாரு. அபூபக்கர் முழிச்சிட்டு இருக்காரு. அப்போ அந்த பாம்பு புத்துலேருந்து ஒரு பாம்பு வந்து அப்படியே எட்டி பார்க்குது. உடனே அபூபக்கர் அப்படியே பயந்துட்டார். நபிகள் நாயகத்துக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நினச்சி உடனே அவர் கையில் வச்சிருந்த ஒரு துணி, அந்த துணியை அந்த ஓட்டையை அடைச்சிட்றாரு, பாம்பு புத்தோட ஓட்டையை. உடனே மறுபடியும் பாம்பு என்ன பண்ணுதுன்னா வேற ஒரு ஓட்டையின் வழியாக வந்து எட்டி பார்க்குது. உடனே அவர் இன்னொரு துணி வச்சுருந்தார், அதை எடுத்து அடைச்சிட்றாரு அந்த ஓட்டையை. மறுபடியும் பாம்பு என்ன செய்யுதுன்னா இன்னொரு ஓட்டையின் வழியாக வருது. அப்போ கையில் அங்கே அடைக்கிறதுக்கு துணி எதுவும் கைவசம் இல்லை. அப்போ அவர் என்ன செஞ்சார்னா தன்னுடைய ஒரு கையை வச்சு அடைச்சிக்கிட்டார். உடனே பாம்பு அந்த ஒரு கையில் கொத்துது. கொத்தி வலி தாங்க முடியாமல் அபூபக்கர் துடிக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு ஓட்டை வழியாக வர பாம்பு முயற்சி செய்யுது. அப்போ மறுபடியும் இன்னொரு கையை வச்சு அந்த ஓட்டையை அடைச்சிட்றாரு. அப்போ பாம்பு வந்து அவருக்கு அந்த கையையும் கொத்தி போடுது. கொத்தனா பாம்பு விஷம் அபூபக்கரை தாக்கி அவர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. பாம்பு வெளியே வந்து நிற்கிது. இந்த சத்தத்தை கேட்டு நபிகள் நாயகம் எந்திரிச்சு பார்க்குறாரு. பார்த்துட்டு அபூபக்கர் மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. பாம்பை பார்த்து கேட்குறாரு, ஏப்பா பாம்பே, நான் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்யலை, நீங்கள் ஏன் அபூபக்கரை கடிச்சிங்க? நான் கம்முன்னு வந்து படுத்து ரெஸ்ட்டு தானே எடுத்தோம் அப்படின்னு நபிகள் நாயகம் கேட்டார். அப்போ பாம்பு சொல்லிச்சான், ஐயா உலகமே உங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கிறாங்க, உங்களை பார்க்க முடியாதான்னு தவம் கிடக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான் என்னுடைய பாம்பு புத்துக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் படுத்துருக்கிறீங்க, உங்களை வந்து உங்கள் திருமுகத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா இந்த அபூபக்கர் என்னை தடுத்துக்கிட்டே இருக்கார், அதனால் அந்த கோபத்தில் தான் அவர் கடிச்சேன் அப்படின்னு பாம்பு சொல்லிச்சுங்களாம். உடனே நபிகள் நாயகம் தன்னுடைய இறையாற்றல்னால அபூபக்கருக்கு உயிரை கொடுத்தார். பாம்புக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாரு, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன் கண்ணீர் பூசல் தரும். அன்பென்று வந்துவிட்டால் அவர்கள் கண்களிலிருந்து வரக்கூடிய கண்ணீரே அதற்கு ஒரு ஆதாரமாக இருக்கும். அதை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது.
ஒரு ஹோட்டல் கடையில் ஒருத்தர் சாப்பிட போவார். டெய்லியும் டெய்லி தோசை வாங்குவார். தோசைக்கு சர்க்கரை கேட்பார். சர்க்கரை கொண்டு வந்து கொண்டு வந்து போடுவாங்க. ஹோட்டல் முதலாளி பார்த்தாரு, என்னப்பா அவர் டெய்லி சர்க்கரை கேட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சர்வரை கூப்பிட்டு, எப்பா போர்டில் எழுதி போட்டுரு, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படின்னு எழுதி போட்டுரு. ஏன்னா சர்க்கரை கொடுத்து கட்டுப்படியாக இல்லை, விலை ஏறி போச்சு அப்படின்னு அவர் எழுதி போட்டார், இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது. அடுத்த நாள் வந்தார் அவர். வந்து போர்டை பார்த்தாரு. போர்டை பார்த்துட்டு, தம்பி சர்வர் ஒரு தோசை கொண்டா அப்படின்னாரு. உடனே சர்வர் ஒரு தோசை கொண்டு கொடுத்தாரு. சட்னி சாம்பார் ஊற்றி சாப்பிட்டார். அடுத்து மறுபடியும் ரெண்டாவது இன்னொரு தோசை கேட்டார். அந்த தோசை வந்தது. உடனே அவர் கேட்டார், தம்பி சர்க்கரை கொண்டாப்பா அப்படின்னு சர்வர் சொல்கிறார். ஏங்க இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு. உடனே சர்வர் சொல்கிறாரு. சர்வர் சொன்னதை கேட்டு இவர் சொல்கிறாரு, ஏப்பா அதை பாரு, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, அப்போ இது எத்தனாவது தோசை? நான் ரெண்டாவது தோசை தானே வாங்கினேன், அப்போ சர்க்கரை கொண்டா அப்படின்னாரு. உடனே வேறு வழி இல்லை, சர்வர் கொண்டு சர்க்கரை கொண்டு போய் போட்டார். இதை முதலாளிட்ட போய் சொல்கிறார். முதலாளி பார்க்குறாரு, அப்படியா, இதை வந்து வேறு மாதிரி எழுதி போடப்பா தம்பி, இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படின்னு எழுதி பார்க்கலாம் அப்படின்னா அவர் சர்வர் எழுதி போட்டார், இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படின்னு. உடனே அடுத்த நாள் வந்தார். மறுபடியும் அந்த போர்டை பார்த்து படித்து பார்த்தாரு. படித்து பார்த்துட்டு சர்வர்கிட்ட சொன்னார், தம்பி ரெண்டு தோசை கொண்டாப்பா அப்படின்னா தோசையை கொண்டு வந்து வச்சாங்க டேபிளில். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, தோசையை எடுத்துகிட்டு சர்க்கரை கொண்டாப்பா அப்படிங்கிறார். ஏன் இனிமேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாதுன்னு எழுதி வச்சிருக்குது, நீங்கள் பார்க்கலீங்களா அப்படின்னு. அப்படி உடனே இவர் சொன்னார், ஒரு தோசையை எடுத்து நகர்த்திட்டு மேலே இருக்கிற தோசையை எடுத்து கமுத்து கையில் வச்சுட்டு, மேல் தோசைக்கு இனி மேல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, அப்போ கீழ் தோசைக்கு சர்க்கரை போடு, நான் ரெண்டு தோசை வாங்கியிருக்கேன்ல, மேல் தோசைக்கு சர்க்கரை வேண்டாம், கீழ் தோசைக்கு போடு அப்படின்னாரு. சர்வர் அப்படியே அசந்துட்டார். அப்புறம் ஓனர்கிட்ட போய் சொன்னார், ஐயா இவர் எப்படி போட்டாலும் எப்படி எழுதினாலும் மடக்கி மடக்கி வைக்கிறாருங்க, மடக்கி மடக்கி சர்க்கரை கேட்டு இருக்கிறார் அப்படின்னா. உடனே அந்த ஓனர் சொல்லிட்டாரு, இனிமேல் சர்க்கரையே கிடையாது எழுதி வைக்கா போய் அப்படின்னாரு. அப்புறம் அவரும் அப்படியே எழுதி வச்சுட்டாரு. எப்படிப்பட்ட புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா? ஒரு வகுப்பில் ஆங்கில ஆசிரியர் உள்ள நுழையிறாரு. இருக்கிறதுலே மிக கஷ்டமான சப்ஜெக்ட் எதுன்னு கேட்டிங்கன்னா இங்கிலீஷ் தான். ஏன்னா அவர் இங்கிலீஷ்லேயும் நடத்த முடியாது, தமிழ்லையும் நடத்த முடியாது, ரெண்டையும் கலந்து. ஏன்னா அவனுக்கு புரியாது மாணவர்களுக்கு. அப்போ அவங்களுக்கு புரிகிற மாதிரி நடத்தணும். ஆனால் இவர் வந்து ஸ்ட்ரிக்டான ஆங்கில ஆசிரியர். உள்ளே நுழைஞ்சார், எல்லாம் எதாச்சும் குட் மார்னிங் சொன்னார். இவர் என்ன இங்கிலீஷ் பீரியட் இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்னு ஒரு கண்டிப்பான ரூல்ஸ் போட்டு வந்தார். உடனே ஒரு மாணவன் வந்து வரல, முதல் நாள் வரல. அடடே வரல, ஏன் வரல? சரி லீவ் லெட்டர் எழுதி கொண்டா, இங்கிலீஷ் எழுதி கொண்டா அப்படின்னா அவன் உடனே எழுதி கொண்டே கொடுத்தான். அதை படித்து பார்த்தாரு, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டார். என்ன எழுதியிருந்தான்னா, I am suffering from my மாமா marriage, I can't able to attend the class. பாருங்க இப்படின்னு மாமாவுடைய கல்யாணத்துக்காக வரல அப்படிங்கிறது இப்படி இங்கிலீஷ் எழுதி வச்சுருக்கிறான்.
இன்னொரு மாணவன் லேட்டாக வரான். லேட்டாக வந்தவனுக்கு ஆசிரியர் கேட்குறாரு, ஏன்டா லேட்டாக வந்ததுக்கான காரணத்தை சொல்கிறா அப்படின்னு. உடனே அவன் மனசுக்குள்ளே நினைக்கிறான், அவன் ரோட்டில் வர்றப்போ காட்டுக்குள்ளே வந்துருக்கிறப்ப ஒரு பாம்பு ஒன்று இருந்திருக்குது, அதை பார்த்து பயந்து நின்று இருந்தங்காட்டி பள்ளிக்கூடம் வரதுக்கு லேட்டு. அது இங்கிலீஷ் சொல்ல எனக்கு தெரியல. உடனே நம்ம local English, sir when I was come to school I saw a snake, that time a snake was taking a picture அப்படின்னா. ஆசிரியர் அப்படியே பயந்துட்டார், டே இங்கிலீஷ்ரா, சரி வா வா உள்ள வா, உள்ள வா, உள்ள வா அப்படின்னு உள்ளே வந்துட்டான். உடனே ஆசிரியர் பார்த்த ஒரு மாணவன் எழுப்பி, தம்பி நான் ஒரு பழமொழி சொல்ல போகிறேன், இந்த பழமொழியை அப்படியே இங்கிலீஷில் மாற்றணும். என்ன? கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காத, இதுதான் அந்த பழமொழி. அப்போ சொல்லு பார்க்கலாம் இங்கிலீஷில். பையனுக்கு தெரியல, சொல்லுன்னா உடனே வாத்தியார் அடிப்பார், மிரட்டுவார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் உடனே சரி நம்ம ஒரு ஐடியா பண்ணுன்னு சொல்லிட்டு, சார் என்ன பழமொழி சொல்லுங்கள் மறுபடியும். கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காத. உடனே பையன் சொல்கிறான், இது என்ன சார் சாதாரணம் பாருங்கள், சாப் கோகனட் டேக்கு வே பிள்ளையாருக்கு டொக்கு. ஆசிரியர் அப்படியே பயந்துட்டார், என்னையா அது, don't rob pay Peter to Paul, அதுதான் பழமொழி, இவன் என்னமோ சாப் கோகனட் டேக்கு வே பிள்ளையாருக்கு டொக்குங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெறுத்து போயிட்டே இருப்பாங்க. உடனே இன்னொரு மாணவன் இருந்தான். அந்த மாணவன் வந்து வகுப்பில் பேசிக்கிட்டு இருந்தான் பக்கத்தில் இருக்கிற மாணவர்கிட்ட. உடனே ஆசிரியர் போய் கேட்குறாரு, ஏன்டா எல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னா, sir I talk he talk why are Ramesh middle middle talk அப்படின்னு ஆசிரியர் வெறுத்து போயிட்டார். என்ன இங்கிலீஷை எப்படி தான் வளர்த்தாது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நொந்து போயிட்டு இருப்பாங்க.